நாடு முழுவதும் 16 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 21,000த்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் பயனடையும் தேசிய கல்வி உதவித்தொகை திட்டத்தை மலபார் குழுமம் அறிவித்துள்ளது. மும்பையில் மலபார் குழுமத்தின் கல்வி உதவித்தொகை அறிவிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் நாடு முழுவதிலும் 21,000த்திற்கும் மேற்பட்ட மாணவிகளின் கல்விக்கு உதவி அளிக்கும் 16 கோடி ரூபாய் மதிப்பிலான தேசிய கல்வி உதவித்தொகை திட்டம் அறிவிக்கப்பட்டது. இது தவிர பசிப்பிணி போக்கும் நோக்கில் 16 மாநிலங்களின் 80 நகரங்களில் நாள்தோறும் 50,000த்திற்கும் மேற்பட்ட உணவு பொட்டலங்களையும் சமூக பொறுப்புடைமை திட்டத்தின் கீழ் மலபார் குழுமம் செயல்படுத்தி வருகிறது. அத்துடன் ஆதரவற்ற பெண்களின் அடிப்படை தேவைகளை வழங்கும் கிராண்ட்மா ஹோம் திட்டத்தையும் மலபார் குழுமம் நடைபெறுகிறது. தற்போது மலபார் குழுமத்தின் கிராண்ட்மா இல்லங்கள் பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் நகரங்களில் செயல்பட்டு வருகின்றன.